இல்ல, வந்த உடனே ஜென்ரலா பார்த்திபன் சார் அப்படின்ட்டீங்களே, அது இயல்பா வருது. ஸோ இந்த மேடையில பார்த்திபன் சார் அவர் வந்து நம்ம படத்துக்காக பேசியிருந்தா. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்னு சொன்னோடனே சிரிக்கிறீங்க, வணக்கம்னு திரும்பி சொல்லணும். பரவாயில்ல, நீங்கள் திரும்பி சொன்னீங்கன்னா பின்னாடி ஒருத்தர் இருப்பார், அதனால முன்னாடியே சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த திரைப்படத்தோட பேர் சொட்ட சொட்ட நனையுது. ஆனால் படத்தில் உங்களை எங்கேயுமே நனைய வைக்காது. சிரித்து சிரித்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க. ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக வேற ஒருத்தவங்க கூட போயிடாதீங்க, நீங்கள் வந்தவங்களோடய போங்க. நன்றி, வணக்கம், thank you, bye. இதுதான் இந்த மனுஷங்கிட்ட பிடிச்சது. அவருக்கு தெரியும் மீட்டர், வேணாம் வேணாம் வாங்க அப்படின்னாரு. என்ன அப்படியா, எங்கள் இயக்குனர் சொல்லிட்டாருன்னா தட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் பேசணும், அதை நான் அண்ணன் கிட்ட எம்ஆர் வாய்ஸில் பேசுகிறேன்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ், ஆடியோ லான்ச்சில் அடுத்த வாய்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சத்தியம் எடுத்துட்டு வந்தேன்.
ஆனால் ராமா
பேச வச்சுட்டீங்க என்ன, பரவாயில்ல. அண்ட் இந்த திரைப்படத்தை இங்கே வந்திருக்கிற எல்லா மீடியா நண்பர்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க.
அது நடந்தாலே போதும்.
ஏன்னா யாரோ பேசும்போது கேட்டேன், 1,00,000 பேர் தேட்டருக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா படம் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தேட்டருக்கு வந்து பாருங்க, ஓடிடியில் வந்தாலும் பாருங்க, ஓட்டி ஓட்டி பாருங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது எங்களுக்காக சொட்ட சொட்ட நினைதை பாருங்க. நன்றி, வணக்கம், thank you, bye.